கடவுளால் உலகம் படைக்கப்பட்ட நாளே தைப்பூச நன்னாள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களும் இந்நாளில் தோன்றின. எனவே அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் Shiva பார்வதியை இந்நாளில் வழிபட்டனர். சக்தியின்றி சிவமில்லை, சிவமின்றி Shakti இல்லை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் சக்தியும் Shiva னும் ஒன்றிணைந்து அர்த்த நாரீஸ்வரரானது தைப்பூசத்தன்றுதான். முருகனால் அசுரர்கள் அழிக்கப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட போது பார்வதி தேவி முருகனுக்கு தன் சக்தியை திரட்டி இதே நாளில் வேல் வழங்கினாள். பிறகு இந்த திருநாள் முருகனுக்குரியதாக மாறியது. பூச நட்சத்திரத்தில் தான் வள்ளியை முருகப்பெருமான் திருத்தணியில் வைத்து திருமணம் செய்தார். மாசி பூச நட்சத்திரத்தில் வள்ளி கல்யாணம் நடத்தப்படும். பூச நட்சத்திரம் கடக ராசிக்குட்பட்டது. இந்த ராசியின் அதிபதி சந்திரன். தை மாதம் சூரியன் மகர ராசியில் இருப்பார். ஆக சூரியனும் சந்திரனும் ஏழாம் பார்வையாக ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் பார்த்து கொள்வர். இந்த மாதத்தின் பௌர்ணமி அன்று பூசம் நட்சத்திரம் சேரும் போது இந்த பார்வை பக்தர்களுக்கு அதிக பலனை கொடுக்கும். சூரியன் சிவாம்சம், சந்திரன் சக்தியின் அம்சம். Shiva னும் சக்தியும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொள்கிற இந்த நன்னாளில் நமது வேண்டுதல்கள் நிறைவேறும். இதனால்தான் பழனியில் முருகனுக்கு முக்கியத்துவம் என்றாலும் தைப்பூச விழா கொடியேற்றம் அடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி கைலாசநாதர் கோவிலில் நடக்கிறது.